Teacher, teacher.
Sir, உள்ள வந்து உட்காருங்க சார்.
நல்லா இருந்த பையனை ஒரு பொட்டலமா என் வீட்டில் படுக்க வச்சப்போ பல பேர் அவனை பார்க்க வந்தாங்க. ஆனா உங்களை மட்டும் காணும் டீச்சர். என் மனசு அப்படியே பதறி போயிடுச்சு டீச்சர். ஆனா சில பேர்லாம் எவ்வளவுதான் நெருக்கமா பழகினாலும் மனசு கல்லு மாதிரி இருக்கும், <laughs> ரத்தமும் தண்ணியும் இல்லாத மாதிரி. ஆனா என்னோட ஜோக்குள்ள டீச்சருக்கு எந்த இடம் இருந்துச்சுன்னு கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். அவன் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கான். அவனோட ஆசைகள், கனவுகள் எல்லாத்தையும் இதுல கொட்டி வச்சிருக்கான். ஒரு பெண்ணுன்றவ தன்னோட காரியத்திலே கண்ணா இருக்கிற சுயநலவாதின்னு என்னோட நெஞ்ச கிழிச்சு அதுல எழுதி வச்சிருக்கேன். ஆனா அதையும் மீறி என் ஜோ என் பின்னாடியே நடந்து வந்து அப்படி இல்லாத சில பெண்களும் இருக்காங்கன்னு சொன்னான். ஆனா டீச்சர் நீங்க
சார், அது சார், நான் அது வந்து
ராக சிந்தூரப்பட்டு ராக்கிளி பாடும் வலியா, ராக சிந்தூரப்பட்டு ராக்கிளி பாடும் வலியா, இங்கு போனாய் இங்கு போனாய் நிலாவை மறைத்து ஓடும் வெண்மேகமானிலையா.
அநாத ஆசிரமத்தில் என் தனிமையான வாழ்க்கையிலிருந்து என்னை அடுத்த லெவலுக்கு மாத்தினது என்னோட சோஃபியா. அவளும் என்ன மாதிரி அனாதையா இருந்தா. சிலுவைக்கு முன்னாடி எல்லாருடைய சாட்சியாகவும் ஒரு தாலி, அதுதான் எங்களுடைய கனவா இருந்துச்சு. ஆசீர்வதிக்க என்னோட அப்பா ராகுல் மாஸ்டரும் இருப்பார், அப்புறம் ஒரு அம்மாவும் இருப்பாங்க. அந்த அம்மா தான் என்னோட அனுப்பிரபா டீச்சர்.
ஸ்ரீலய தாம்பூல தாரகமாய் இந்த வஞ்சிக் கொடியோ காத்திருந்தது ஸ்ரீலய தாம்பூல தாரகமாய் இந்த வஞ்சி கொடியோ காத்திருந்தாய். சிறகுடைந்த கிளியாய் மனம் ஓலத்தின் ஸ்ருதியாய் பாடுகிறாய். சிறகுடைந்த கிளியாய் மனம் ஓலத்தின் ஸ்ருதியாய் பாடுகிறாய்.
டீச்சர், நீங்க ராகுல் சாரோட சேர்ந்து ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கலாம்ல?
என்னது? அந்த
முரட்டுக்கால முரட்டுக்காலைக்கு ஒரு பெண் மான் ஜோடி.
நான்
ஜோ சொன்னது எனக்கும் தோணுச்சு. உண்மை சொல்லணும்னா அப்ப கூட தோணல. அன்னைக்கு ஜோக்கும் உங்களுக்கும் இருக்கிற நெருக்கமான உறவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தோணுச்சு.
சிரிக்கவும் தெரியுமா?
யாரும் என்னை இது வரைக்கும் சிரிக்க வச்சதே இல்ல.
இந்த நேரத்தின் நினைவுகளால் ஜென்ம துன்பம் விலகிடுமோ? இந்த நேரத்தின் நினைவுகளால் என் ஜென்ம துன்பம் விலகிடுமோ? தேவி சிலைகள் தேடும் விழிகள் வறண்ட நிலையா இது விதியா?
சொல்லுடா, என் ஜோவை கொன்னது யாரு?
நான் இல்ல.
அவனை நீ சொல்ல மாட்டல, சொல்ல வைப்பண்டா. அவனை இந்த உலகத்தை விட்டு நீ தூக்கிடுவேன்னு சொன்னப்போ நான் அதை அந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்கலடா.
வினய், அவன் கதையை முடிக்க அண்ணில இருந்து சான்ஸ் தேடி அவன் பின்னாடி நானும் போயிட்டே தான் இருந்தேன். ஆனா அவனை கொன்னது நான் இல்ல.
உண்மைய சொல்லுடா, யாரா அவனை கொன்னது? உண்மையை சொல்ல.
அவன் கதையை முடிக்க அரண்மனை வீட்டை நோக்கி பயணிச்ச நாங்க எதிர்பாராம திடீர்னு அவனை பார்த்தோம். அது நம்ம ரசாக் தானே? இவன் மேலே நான் ஒரு கண்ணு வச்சிருந்தேன். நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஏய், எங்க போற? இது நம்ம வேலை கிடையாது. நீ எதுக்காக போயிட்டு இருக்க?
ஜோ, வினய், நீ அதை நம்பிதான் ஆகணும். ஜோவை கொன்னது நான் இல்ல, டீச்சரோட சித்தப்பா தான்.
அந்த வியாதி எனக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்தது. அதாவது பாழா போன அந்த ஃபிக்ஸ். அன்னைக்கு வலிப்பு வந்த என்ன வைத்தியர்கிட்ட காட்டிட்டு வரும்போது அவ வந்து வழி மறிச்சு நின்னா. அவ தான் அதர்ம வழிகளை கத்துக்கிட்ட அருந்ததி. உன் அப்பா பாலச்சந்திரன் அந்த தோட்டத்திலையும் எங்க அண்ணனை குளத்திலையும் தூக்கி எறிஞ்சிட்டா. அவ அந்த அருந்ததி அவங்க கதையை முடிச்சிட்டா. அருந்ததி ஆவிய கட்டுப்படுத்த மகா மாந்திரிகர் சக்கரபாணி வந்தார். இந்த பகவதி கோவில்ல அந்த பலிக்கல்ல அவளை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. தன்னை நேசிச்சவனை வசியம் பண்றதுக்காக மந்திரம் கத்துக்கிட்ட அருந்ததி கடைசியில கிணத்துல குதிச்சு செத்துட்டா. எல்லா வேதனைகளையும் மந்திரங்களையும் என் மனசுக்குள்ள அடக்கி எப்படியோ என் காலத்தை ஓட்டிட்டா. என் அன்னிக்கும் அவங்க பொண்ணுக்கும் காவலா இருந்த.
அண்ணன் உயிரோட இருக்கும்போது வாங்காத கடனுக்காக கணக்க சொல்லிக்கிட்டு அரவிந்தும் அவனோட அப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பழைய பங்காளியோட இடத்த எழுதி வாங்கிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. காலை பிடிச்சு கதறின, சொந்த மண்ணில் வாழற உரிமையை எங்களுக்கு கொடுங்கன்னு அதை பிச்சைய போட்ட அந்த அரவிந்த். என் பொண்ணு அனுப்பிரபா வளர்ந்து பெரிய பொண்ணாயிட்டு
ஏய் நில்லுடி.
அரவிந்த், அரவிந்த், விடு.
ஏய்
விடு, என்ன விடு,
அவளை ஒண்ணும் பண்ணாத.
ஏய் ஏய் விடு அவள.
சொன்னா கேளு, விடு. விடுடா, சொன்னா கேளு, விடு அவளை,
விடு.
ஓடி அந்த பக்கம் ஓடினா போ.
விடு.
அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, என்னாச்சுமா?
ஏய் இங்க பாரு, இங்க இருக்கிறது எல்லாமே என் சொத்து. இங்க இருக்கிற எல்லாமே இந்த அரவிந்தனுக்கு தான் சொந்தம். இங்க பாரு பொண்ணு, உன் மனசுல வேற எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. உனக்கு 18 வயசு ஆகட்டும், அது வரைக்கும் இந்த அரவிந்தன் காத்துக்கிட்டு இருப்பான்.
அவனை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத நிலையில அரவிந்தம் போட்டு வச்ச அந்த லக்ஷ்மண ரேகைக்குள்ள வாடி வதங்கி வாழ்ந்துட்டு இருந்தா என் பொண்ணு.
நீ எனக்கு பொண்டாட்டியாக வேண்டியவ.